கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 13-14 வசனங்கள். பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காணமாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஊழியங்களிலே, நம்முடைய குடும்பங்களிலே எத்தனையோ பிரச்சனைகள் உண்டு, எத்தனையோ நெருக்கங்கள் உண்டு, பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு. யார் இவைகளிலிருந்து என்னை விடுவிக்க முடியும் என்ற அங்கலாய்ப்புகள் அதிகமாய் உண்டு. ஆனால் ஒருவேளை நம்முடைய பிரச்சனைகளிலே, பாடுகளிலே, நெருக்கங்களிலே, வேதனைகளிலே உடனே விடுதலை கிடைக்கவில்லை என்று சொன்னாலும், முதலாவது நமக்கு வரக்கூடிய பயத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். அதனாலே தான் 13ஆம் வசனத்தின் துவக்கத்திலே பயப்படாதிருங்கள் என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பயம் உங்களை ஆட்கொண்டு விடாதபடியாக பயம் உங்களை விட்டு விலகணும். அப்போ தான் கர்த்தருடைய சமூகத்திலே சமாதானமாக ஜெபிக்க முடியும், ஆராதிக்க முடியும். மனசில் பயம் இருந்துச்சுன்னா நம்முடைய சிந்தனைகளில் தெளிவு இருக்காது. பயம் இருந்தால் கூடவே திகிலும் நடுக்கமும் நம்ம சூழ்ந்து கொள்ளும். பயம் நம்ம விட்டு நீங்கிடுச்சுன்னா நாம் கர்த்தருடைய சமூகத்தில் கருத்தாக ஜெபம் பண்ணுவோம். ஜெபமே ஜெயத்தை உருவாக்கி தரும். நம்முடைய மனதை பயம் ஆளுகை செய்யும்போது அது நம்மிடத்தில் காணப்படக்கூடிய விசுவாசத்தை பலவீனப்படுத்தும். இந்த சத்தியம் மோசேக்கு சரியாக தெரிந்தபடியினாலே தான் பயத்தில் நடுங்கக்கூடிய இஸ்ரவேல் மக்களை பார்த்து பயப்படாதே, பயப்படாதிருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. 366 தடவை பரிசுத்த வேதாகமத்தில் பயப்படாதே என்று சொல்லப்பட்டிருக்கு.
பயப்படாதிருங்கள் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு விதமான வியாக்கியானம் சொல்ல முடியும். கர்த்தர் மேலே உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள், அவர் உங்களை ஆதரிப்பார் என்பதும் ஒரு பொருளாக இருக்க முடியும். நாம் அமைதியாக இருக்கணும். தேவன் நமக்கென்று செய்யக்கூடிய ரட்சிப்பை பார்க்கும்படி நம்முடைய கண்கள் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரை நோக்கி பார்க்கணும். சத்துருவை, சாத்தானுடைய சேனைகளை பார்க்கக்கூடாது. அசுத்த ஆவிகளை பார்க்கக்கூடாது. பிலிசூனியத்தின் ஆவிகளை, செய்வனையின் ஆவிகளை, மாந்திரிகத்தின் ஆவிகளை நாம் பார்க்கக்கூடாது. நாம் எப்பொழுதுமே தேவனை நோக்கி அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறவங்களாக இருக்கணும். அப்படி இருப்போமானா பயம் நம்ம விட்டு ஓடி போகும். இல்லைன்னா நாம் பயந்துட்டு ஓடிடுவோம். பிரியமானவர்களே, எவ்வளோ பெரிய யுத்தம் வரட்டுமே, உங்களுடைய தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கு. பிதாவுடைய சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்று கூட கீழே விழாதே. அப்புறம் எதற்கு பயம்? பயப்படுறவங்க அன்பிலே பூரணப்பட்டவங்க கிடையாது. பயம் அன்பை, பூரண அன்பை புறம்ப தள்ளிடும். அதனால் பயப்படுகிறவன் தேவனிடத்திலே பிரியமாக இருக்க முடியாது. கர்த்தர் மேலே நம்முடைய பாரத்தை விட்டுடணும். கர்த்தரையே சார்ந்து நிற்கணும். நமக்கு கர்த்தர் இதுவரைக்கும் செய்த அற்புதங்களுக்காக நன்றி சொல்லணும். இனிமேலும் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற அற்புதங்களை பார்ப்பதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கணும். டெஃபினட்டாக சொல்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். மீள முடியாத வழியிலிருந்து கர்த்தர் உங்களை மீட்டு நடத்துவார். பயங்கரமான கடன் தொல்லை நெருக்கத்திலிருந்து ஒரு விடுதலை தருவார். பொருளாதார ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். உங்கள் தேவைக்கு மீதி நீங்கள் எடுக்கத்தக்கதாக கர்த்தர் உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். அவைகளால் கர்த்தருடைய ஊழியங்களை தாங்கணும். கர்த்தருடைய மிஷினரி ஊழியங்களை தாங்கணும். திருச்சபை ஊழியங்களை தாங்கணும். உங்களுக்கென்று உண்மையும் உத்தமமாக தேவனுடைய சமூகத்திலே காத்து கிடக்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் நீங்கள் உங்களுடைய காணிக்கைகளால் தாங்கி நடத்தணும். இதற்கெல்லாம் மூல காரணம் என்ன? நீங்கள் அமைதியாக இருக்கணும். கர்த்தர் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை நீங்கள் பார்க்கணும். ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தருடைய வார்த்தைக்காகவும் கர்த்தருடைய மறு உத்தரவுக்காகவும் காத்திருக்கணும். அப்போது கர்த்தர் உங்களுக்கென்று கிரியை செய்வார். கர்த்தர் உங்களுக்கென்று யுத்தம் பண்ணுவார். நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் அமைதியாக இருந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டிதான் உங்களுடைய காரியம்.
ஜீவன் தப்பிக்க எதையாவது செய்யணும் அப்படின்னா கர்த்தர் சொல்லுகிறபடி செய்யணும். கர்த்தர் புறப்பட்டு போங்க அப்படின்னா போகணும். ஸ்டாப் அப்படின்னா நிற்கணும். வெயிட் அப்படின்னா காத்திருக்கணும். பிரியமானவர்களே, இந்த தன்மைகள் உங்களுக்குள்ளே இருக்குமானா நீங்கள் பயப்படாமல் விசுவாசத்தோட கர்த்தரை சார்ந்து நின்று கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துவீங்க. நீங்கள் சும்மா இருப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கென்று யுத்தம் பண்ணுவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கே உரித்தாகுக. ஆமென்.